ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பனங்கிழங்கு வச்சு சம்பல் செய்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அந்த பனங்கிழங்கு வச்சு நம்ம எப்படி சம்பல் செய்யலான்னு பார்க்கலாம். தை பிறந்துருச்சு. தை பிறந்தாலே எல்லார் வாழ்க்கையிலையும் நல்ல வழி பிறக்கும். எல்லார் வாழ்க்கையிலையும் நல்ல வழி பிறக்கட்டும். பாருங்கள், இந்த பனங்கிழங்கை வச்சு நம்ம சம்பல் செய்யலாம். தை மாதம் வந்தாலே நமக்கு தமிழர் திருநாள் இருக்குது. அந்த டைமில் நம்மளுக்கு பனங்கிழங்கு, கரும்பு எல்லாமே நமக்கு அடிக்கடி கிடைக்கும். பனங்கிழங்கு சீசன்லாம் இந்த தை மாதம் தான் நமக்கு உண்டு. இந்த நேரம் தான் பொங்கலுக்கு வச்சு கும்பிடும்போது நம்ம எடுப்போம். இந்த பனங்கிழங்கை வச்சு தான் இப்போ நம்ம சம்பல் செய்ய போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சம்பல் செய்கிறதுக்கு என்னென்ன தே எடுத்திருக்கேங்கிறத பார்க்கலாம். நான் ஒரு ஆறு பனங்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கல் உப்பு எடுத்திருக்கேன். ஒரு துண்டு ஒரு பூடு வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகா. இவ்வளோ போட்டால் போதும். இனி இதை வச்சு நம்ம சம்பல் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே இப்போ நம்ம போய் போகலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி எல்லாம் இதோட இதையும் கட் பண்ணிக்கலாம். எத்தனை பேருக்கு இந்த பீலி பிடிக்கும்னு சொல்லுங்கள். நாங்கள்லாம் இந்த பீலிக்கு சண்டை போட்டு பிடுங்கி சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த பீலி பிடிக்கும்னா நீங்கள் நம்ம கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். பீலியை தனியாக வச்சுக்கலாம். பீலியெல்லாம் எடுத்துடணும் சம்பல் செய்கிறதுக்கு. எடுத்து கிழங்க மட்டும் நம்ம கட் பண்ணி இப்படி வச்சுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பீலியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பீலியெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இந்த பீலி பிடிக்கும்னா நம்ம இதில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம இதை தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமானது என்னென்னா, இந்த கிழங்குல உள்ள எந்த ஒரு நாருமே இப்படி இந்த வருது பாருங்கள், இந்த நார் எதுவுமே இல்லாமல் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் இந்த வருது பாருங்கள், இந்த மாதிரி நார் எதுவுமே இல்லாமல் நீட்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் சம்பல் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி திரு திருன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அப்படி முழுசாக வச்சு எடுக்க முடியலன்னா நம்ம இப்படி கட் பண்ணி எடுக்கும்போதே இப்படி அந்த இது வந்து நார் வந்து நமக்கு வரும் தனியாக. அந்த வருது பாருங்கள், இதே மாதிரி இந்த தும்பு மாதிரி வரும். இது ஒரு இது இல்லாமல் அப்படியே நீட்டாக க்ளீன் பண்ணி இப்படி பி வெட்டி வெட்டி பிச்சு பிச்சு எடுத்துருங்க. இல்லைன்னா நம்ம அந்த சம்பல் சாப்பிட்றதுக்கு வாய்க்குள்ளே நல்லா இருக்காது. ஒரு மாதிரி இந்த ச இது வந்து இந்த தும்பு வந்து நம்ம வாயில் இடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால நீட்டாக எடுத்துருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எடுத்துக்கணும். எவ்வளோ க்ளீனாக எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுக்கணும். இன்னொன்று உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி அந்த தும்புகள் அதில் இருக்குன்னு காட்டுறதுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். இந்த இருக்குது பாருங்கள், நம்ம சாப்பிடும் போதும் இப்படி வரும். உங்களுக்கு இதில் கிளியராக தெரியலன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது இதில் இருக்கான்னு பார்த்துட்டு இந்த அந்த இதில் தெரியுதா பாருங்கள், இதில் தெரியுதா பாருங்கள். இந்த இதை வந்து நம்ம இப்படி எடுக்கலைன்னா நம்ம சவைக்கும் போது நம்ம வாயில் அதுக்கு கடிப்படும். அதனால் இது உங்களுக்கு நான் காட்டுறதுக்காண்டி அதோட எடுத்து வச்சுருக்கேன். அந்த நரம்பு எப்படி எடுக்கணுங்கிறத கத்தி வச்சு நீட்டாக க்ளீன் பண்ணி இது போல் எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து வச்சுட்டு எடுத்து வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி இருக்கணும். நீட்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். எந்த சைஸுக்குன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கணும். நம்ம எடுத்துமே இன்னும் இந்த வருது பாருங்க நரம்பு. இது அவ்வளோத்தையும் நீட்டாக எடுத்துருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எதுக்கு நான் உங்களுக்காண்டி எடுத்து காட்டியிருக்கேன்னா, அந்த ஆறு கிழங்குலையும் எவ்வளவு தும்பு மாதிரி இருக்கு பாருங்க. அந்த இதெல்லாம் நம்ம சம்பலுக்கு சம்பல் அரைக்கும் போது இந்த தும்பும் அதில் இருக்கும், நம்மளால சாப்பிட முடியாது. அதனால தான் இதையும் எடுத்து வச்சு உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். கிழங்கு முக்கியமான விஷயம், கிழங்கு அவிச்சு பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இந்த மாதிரி சின்ன சைஸாட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் எப்படி சின்னதாக கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்க. ஒரு தும்பு இல்லாமல் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. நான் இது அவிக்கும் போது உப்பு போடலை. நீங்கள் அவிக்கும் போது உங்களுக்கு உப்பு வேணும்னா போட்டுக்கோங்க. நான் இது வந்து மிக்சியில் அந்த சம்பல் அரைக்கும் போது தான் உப்பு போடுவேன், அதுக்கு முன்னே உப்பு போட மாட்டேன் அவிக்கும் போது. அதனால் நான் இப்போது இதை உங்களுக்கு நான் மிக்சியில் போட்டு அரைச்சி காட்டுறேன். இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து உரல்ல இடிப்பாங்க. நம்ம இப்போ இன்றைக்கி வந்து மிக்சியில் தான் உங்களுக்கு நான் அரைச்சி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கிழங்குகளை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் பல்ஸ் தான் கொடுக்குறேன். இப்போது நான் தேங்காவும் கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம பல்ஸ் கொடுத்து ஒரு பல்ஸ் தான் கொடுத்தோம். கொடு இங்கே பாருங்கள், போட்டு அரைச்சி வச்சாச்சு. இப்படி தான் பல்ஸ் கொடுக்கறனால மிளகாலாம் இப்படி தான் துண்டு துண்டாக சின்ன சின்ன துண்டாக இருந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இப்போது இந்த பனங்கிழங்கு சம்பல் ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் இது போல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் பல்லு இல்லாத தாத்தா முதற்கொண்டு பனங்கிழங்கு சாப்பிட ஆசைப்படும் போது இந்த மாதிரி தான் பனங்கிழங்கு அரைச்சி சம்பல் செஞ்சு சாப்பிட்டு வந்தாங்க. மென்று மென்று சாப்பிடுவாங்க. அதனால் இது குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறது ரொம்ப நல்லது, ரொம்ப சத்தான ஆகாரம். இதை வந்து அடிக்கடி வீட்டில் குழந்தைங்களுக்கு கிழங்கு பனங்கிழங்கு கிடைக்கிற சீசன்களில் வாங்கி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். முழு கிழங்கா கொடுத்து கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு சாப்பிட முடியல அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள் குழந்தைங்களுக்கு. Thanks for வாட்சிங். அது.